நன்றி கூறிக்கொள்கிறேன். திருப்பூரிலிருந்தும் சேலத்திலிருந்தும் சென்னையிலிருந்தும் கிருஷ்ணகிரியிலிருந்தும் பள்ளிப்பாளையங்களிலிருந்தும் இப்படி பல தோழர்கள் இங்கே வந்து இந்த நிகழ்வுகை ஒழுங்கு செய்து கொடுக்க, மேட்டூரிலிருந்து கவிஞர் வாணிப்பிரியனும் வந்திருக்கிறார். இப்படி பல்வேறு தோழர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். கூட்டம் குறைவாக இருந்தாலும் இந்த கூட்டம் ஒவ்வொருவரும் படைப்பாற்றல் உள்ள குழுக்களாக இருப்பதால் இங்கே சொல்லுகிற செய்தி, வருகிற நண்பர்களுடைய கலந்துரையாடல் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும் இந்த நிகழ்வு என்று கூறிக்கொண்டு, நண்பர்களே, மார்க்ஸ் சொல்லுவார், ஏடறிந்த வரலாறு எல்லாம் வர்க்க போராட்டத்தின் வரலாறு என்று. இந்தியாவை பற்றி சொல்லுகிற போது சொல்வார்கள், இங்கு நடக்கிற போராட்டங்கள் எல்லாம் ஆரிய திராவிட போராட்டமே என்பார். இங்கே ஆரியர் பார்ப்பனர்கள் தான் இங்கே சாதியை உருவாக்கினார்கள். பார்ப்பனர்கள் வெளியிலிருந்து இங்கே வந்து இங்கே ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை சாதி ரீதியாக பிரித்து விட்டார்கள் என்று ஒரு பொதுவான ஒரு பேச்சு இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை இங்கே சிறு சிறு கூட்டங்களாக பழங்குடிகளாக இருந்த கூட்டங்களுக்குள்ளே இருந்த முரண்பாடு, அவர்களுக்குள்ளேயே பொண்ணை கட்டுவது, பொண்ணு எடுப்பது, அவர்களுக்குள்ளேயே பண்பாட்டு உறவுகளை வைத்து கொண்டிருந்த அந்த சூழலில் பார்ப்பனியம் அரசுகளோடவும் நில உடைமையாளர்களோடும் சேர்ந்து ஒரு திட்டத்தை வகுத்து அது இந்த சாதி பிரிவினைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். அவர் வைத்த அந்த சாதியத்துக்கான ஒரு திட்டம் இன்று வரைக்கும் அந்த சாதிய கட்டமைப்பு அப்படியே இருக்கிறது. அந்த சாதிய கட்டமைப்பை தகர்க்க வேண்டுமானால் சாதி ஒழிப்புக்கான நம்மிடமும் ஒரு திட்டம் வேண்டும். அது ஒரு தீவிரமாக செயல்பட்டாக வேண்டும். இப்போது நம்ம வீட்டில் ஒரு திருமணம் நடந்தாலும் நம்முடைய மாமா, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இந்த உறவு முறைகள் தான் வந்து முன்னே நிற்கிறது. ஒரு இலவு வீடாக இருந்தாலும் அவர்கள் தான் வந்து முன்னே நின்று எல்லா வேலையும் பார்க்கிறார்கள். அந்த இடத்துக்கு நம்முடைய நண்பர்கள் வந்தால் தான் அந்த இறுக்கம் தளரும். அந்த இறுக்கம் தளராத வரைக்கும் நாளைக்கு நம்ம சொந்தக்காரங்க தானே வேணும் அப்படின்ட்டு அந்த சொந்தக்காரர்களுக்காகவே வந்து இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய பேச்சை கேட்பதும் அதன்படி நடப்பதுமாக இங்கே சாதியம் வந்து அப்படி இறுகி போயிருக்கிறது. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சின்ன பையன் ஒரு பெரியவரை பார்த்து கேட்பான், என்னடா முனியா என்று கேட்பான். என்னங்க சின்ன கவுண்டரு அப்படின்னு 5 வயசு பையன் ஒரு பெரியவரை பார்த்து சொல்லுகிற நிலை இருந்தது. ஏன் அப்படின்னா அவன் 5 வயசு கிடையாது. இங்கே ஒரு 2000 வருடமாக இங்கே இருக்கிற அந்த சாதிய அழுக்கு, சாதிய திமிர் அந்த 5 வயது பையனுக்குள் ஏறி இருக்கிறது. இவனுக்குள் இருக்கிற இந்த சிந்தனை வந்து எப்படி இருக்கிறது என்றால், அவன் காட்டிலே போய் வேலை செய்ய வேண்டும், அவனை எதிர்த்து அடிக்க வேண்டும், அவன் மீதான ஒரு தாக்குதலை கொடுக்க வேண்டும் என்றால் கூட நாளைக்கு அவன் காட்டிலே தான் வேலைக்கு போக வேண்டும். அங்கே போகிற போது நீ காட்டுக்கு வர வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் அவர்களுக்குள் ஒரு அமைப்பில்லை, உடனே வெளியே நின்றாக வேண்டும். ஒரு ஊர் பஞ்சாயத்து வைத்தால் அந்த ஊர் பஞ்சாயத்திலே ஊரே கட்டுப்பாடு செய்து அவனை ஒதுக்கப்படுவார்கள். அப்போ அந்த ஊர் சொல்லுகிற பேச்சுக்கும் சாதிய பஞ்சாயத்துகளுக்கும் இங்கே வந்து என்னவா இருக்கிறது என்றால், இதில் என்ன இந்த பழக்க வழக்கங்கள் 2000 ஆண்டுகளாக இருக்கிறதோ அப்படியே இந்த சாதிய பழக்க வழக்கங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இந்த சாதியின் மீது ஒரு அடி எப்படி விழுந்தது என்றால், சாதியை பெரியார் அம்பேத்கர் கொடுத்த தாக்குதலை காட்டிலும் ஒரு டிவிஎஸ் கொடுத்தது என்பார்கள். ஒரு டிவிஎஸ் எடுத்துட்டு இந்த கிராமத்திலிருந்து பக்கத்து ஊருக்கு போய் வேலை செய்வான். அவன் வருகிற போது இவனை கண்டு வணக்கம் வைக்க வேண்டியதில்லை, மரியாதை செய்ய வேண்டியதில்லை. அவன் நீட்டாக உடை அணிந்து கொண்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டி ஷர்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு வந்தால் ஆதிக்க சாதிகளுக்கு பிடிப்பதில்லை. என்னடா நம்மளோட இருந்துட்டு இருந்தவன் இன்னைக்கு இவ்வளவு இதாக இருக்கிறானேன்னு சொல்லி அந்த தலித்து இளைஞர்களையும் தலித்து சேரிகளையும் என்ன செய்கிறார்கள் என்றால் கொலை செய்வதில்லை, அவர்களுடைய பொருளாதார ரீதியான தாக்குதலை தருகிறார்கள். பொருளாதார ரீதியாக தாக்குதலை கொடுக்கிற போது அவன் எந்திரித்து வர முடியாது என்கிறதுக்காக பொருளாதார ரீதியாக ஒடுக்குமுறை செய்கிறான். பொருளாதார ரீதியாக அவனை சார்ந்து இல்லாத இடங்களிலெல்லாம் எதிர்த்து சண்டை போடுகிறார்கள். இதே வட மாவட்டங்களிலெல்லாம் எதிர்த்து சண்டை போடுகிறார்கள். இங்கே அருந்ததியர்கள் ஏன் சண்டை போடுவதில்லை என்றால் இவர்களுக்கு அந்த மாதிரியான வளர்ச்சி இல்லை. இப்படி அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாதார ரீதியாகவும் முன்னேறுகிற போதுதான் அவன் எதிர்த்து சண்டை போட முடியும். அதே போல் கீழ்வெண்மணியில் வந்து பொருளாதார ரீதியாக முன்னேறாமல் விவசாய கூலியாக இருக்கிற போதே அவங்க அமைப்பாக்கப்பட்ட போது அவன் கை கிக்கத்தில் வைத்திருந்த துண்டு தோளுக்கு ஏறியது, அது சிகப்பு துண்டாக மாறியது. அப்படி அமைப்பாக்கப்பட்டு அடித்தால் திருப்பி அடி என்று சீனிவாச ராவ் எல்லாம் சொல்லுகிற போது அதற்கு ஒரு பெரிய வீச்சு வந்தது, பெரிய அளவுக்கு அணிதிரட்டப்பட்டது. இது பாப்பாங்கட்சி பறையன் கட்சி என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு இடதுசாரி கட்சிகள் வளர்ந்தது. ஆனால் திட்டமிட்டு அந்த ஒரு 44 உயிர்களை கொன்று அந்த போராட்டம் அமைப்பாக்கப்படுற விவசாய கூலிகளையே அழித்தொழிக்கப்பட்டது. நக்சல்பாரி இயக்கம் சாதியத்துக்கு எதிராக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தது. ஆனால் நக்சல்பாரி இயக்கத்தின் மீதான ஒரு கொடூர தாக்குதல் அந்த இயக்கங்களை அழிக்கப்பட்ட பிறகு நம்ம திருப்பூர் குணா கூட ஒரு கட்டுரையில் எழுதியிருப்பார், நக்சல்பாரியினுடைய தலைமையகமாக இது இருந்தது, நாய்க்கன்கோட்டை இருந்தது. தமிழ்நாட்டிலேயே தலைமையகமாக இருந்த நாய்க்கன்கோட்டையில் அதை அழித்து ஒழிக்கப்பட்ட பிறகு அங்கே என்ன நடந்தது என்றால், வன்னிய சாதியை சேர்ந்தவர்கள் எல்லாம் தலித் மக்கள் மீது அடித்து தாக்குதல் தொடுக்கிற அளவுக்கான சாதியத்தின் மீதாக வளர்ந்து விட்டது. ஒரு சாதிய பிரச்சனையை நீங்கள் தீர்க்காமல் ஒரு இடதுசாரி ஐக்கியத்தை உருவாக்கினால் கொஞ்ச நாளிலேயே ஒரு பலூனில் ஊசி குத்துவதைப் போல் ஒரு சின்ன பிரச்சனை அவர்கள் மீதான சாதிய உணர்வுகளை கொண்டு வந்து விடுகிறது. சாதிக்கும் வர்க்கத்துக்கும் உள்ள ஒரு சின்ன விஷயத்தை ஒரு பெங்களூர் குணா எழுதியிருப்பார். குணாவின் மீது நமக்கு மாற்று கருத்து இப்போது இருக்கிறது. அப்போது எழுதுகிற போது அவர் இடதுசாரிகளாக கொஞ்சம் கருத்தியல் இருந்ததுனால சாதி என்பதும் வர்க்கம் என்பதும் என்ன என்பதுக்கு இந்த ஒப்புதல் சரியாக இருக்கும். அந்த அவர் எழுதியதை படிக்கிறேன். ஒரு நாட்டுப்புறத்தில் இருக்கிற ஒரு ஏழை பறையனின் வாழ்க்கை தரமும் ஒரு ஏழை வன்னியனின் வாழ்க்கை தரமும் அவ்வளவு பெரிதாக வேறுபடவில்லை. ஆயினும் பறையனை தொட்டால் தீட்டு என்னும் சட்டமும் வழக்காறும் மட்டும் பல நூற்றாண்டுகளாக இருந்து வந்துள்ளன. இந்த அவலம் ஒரு ஏழை பள்ளிக்கு இல்லை. பறையனோ ஊர் கிணற்றில் இருந்து நீர் சேந்த முடியாது. ஆனால் ஒரு ஏழை பள்ளிக்கு அந்த உரிமை உண்டு. இது போன்ற வேற்றுமைகள் வேறு சிலவாகவும், பணம் படைத்தவன் என்கிற பொருள் வழி தகுதி ஒரு ஏழை பள்ளிக்கு இல்லை எனினும் சாதியில் பறையனை விட உயர்ந்தவன் என்கிற குமுக தகுதி அந்த பள்ளிக்கு உண்டு. காசு இல்லாமலே ஒரு குமுக தகுதியை பெற்றுத்தரும் இந்த சாதி தகுதியைத்தான் அடிமட்ட பள்ளியிடம் சாதி உணர்வு ஆழமாக பதிந்துள்ளது. இதனால் சாதியை கட்டிக்கொண்டு அழுதால்தான் தனக்கு ஒரு மதிப்பு என்னும் உளவியலை ஏழை பள்ளியிடம் புறச்சூழல் வளர்த்துள்ளது. சாதி என்பது மேல்மட்டத்தை விட அடிமட்டத்தில்தான் ஆழ புரையோடி கிடக்கிற உணர்வை பார்க்கவும் மாட்டேன், அதை பற்றி பேச மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று காந்தியின் குரங்காய் போய்விட்ட தமிழ் மார்க்சியர்கள் இதை ஐரோப்பிய முத்திரை பதித்து வகுப்பு கொள்கையை சரியாக புரிந்து கொள்ளாமலே போனதால் தான் இங்கு மார்க்சியம் புகுட்டிய வகுப்பு கொள்கை தமிழ் சூழலுக்கு எடுபடாமல் போனது. மார்க்சிய வட்டாரங்களே காரணம், மிக முக்கியமான காரணம் என்று குணா சொல்கிறார். இது வர்க்க ரீதியான இங்கே இருக்கிற பிரச்சனை மட்டுமே பார்க்க வேண்டும், சாதிய பிரச்சனையும் அங்கே ஒரு பொருளாதார ஒடுக்குமுறை தான் என்று மேலோட்டமாக பார்க்கிற பார்வையைத்தான் இவர் அடிக்கிறார். நாம் பெரும்பாலானவர்கள் சொல்லுகிற போது மண்ணுக்கேற்ற மார்க்சியம், இந்த மண்ணுக்கு சாதியம் இருக்கிறது, அம்பேத்கர் சிந்தனை பெரியார் சிந்தனையும் தேவைப்படுகிறது என்று சொன்னால், இல்லை இவர்கள் முதலாளித்துவ சிந்தனையாளர்கள், அந்த சிந்தனை நமக்கு தேவையில்லை. மார்க்சியம் என்பது ஊருக்கூறு மார்க்சியம் கிடையாது, சாதிக்கு சாதி மார்க்சியம் கிடையாது, மண்ணுக்கேற்ற மார்க்சியம் கிடையாது, உலகம் முழுக்க எல்லாம் ஒரே மார்க்சியம் தான். ஐரோப்பியாவுக்கு இருக்கிற மார்க்சியம், ரஷ்யாவுக்கு ஒரு மார்க்சியம், சீனாவுக்கு ஒரு மார்க்சியம், வியட்நாமுக்கு ஒரு மார்க்சியமா என்று கேட்கிறார்கள். ஆனால் அந்த மார்க்சியம் ஒவ்வொரு பகுதியிலும் எப்படி எப்படி மாற்றம், அந்த சூழல் எப்படி வளர்ந்திருக்கிறது என்று அந்த வளர்ந்த சூழலுக்காகத்தான், சூழலை வைத்து கொண்டுதான் புரட்சி செய்தார்கள். மார்க்சிய நூல்களை அப்படியே வைத்துக்கொண்டு லெனின் புரட்சி செய்யவில்லை. அதனால் தான் லெனினை மார்க்சிய லெனினியம் என்கிறோம். அதோடு நிறுத்தவில்லை, மாவோ சிந்தனைகள் என்கிறோம். மாவோ அந்த பகுதிக்கு தகுந்த மாதிரியான கருத்தியலை வைத்தார். இங்கே நாம் சொன்னது போல ஒரே பாட்டாளியாக இருந்தாலும் அவனுக்குள் இருக்கிற அந்த சாதிய உணர்வை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால், சாதிய வரலாற்றை புரிந்து கொள்ள வேண்டுமானால் அம்பேத்கரியத்தை, அம்பேத்கர் சிந்தனைகளை படித்தால்தான் நாம் அந்த வரலாற்றை புரிந்து கொள்ள முடியும். இல்லை இல்லை, நான் மார்க்சியத்தில் முதல் வந்து ஆண்டான் அடிமை, புராதன பொது உடைமை, ஆண்டான் அடிமை, நிலப்பிரபுத்துவ சமூகம், முதலாளித்துவ சமூகம், சோசியலிசம், கம்யூனிசம் இப்படி மாறிவிட்டது என்று இந்த வரலாறே போதும் நமக்கு என்றால், இந்த மண்ணுக்கான வரலாற்றை தெரிந்து கொள்ளாத வரை இந்த மண்ணின் மார்க்சியம் என்று சொல்வது இந்த மண்ணுக்கு வந்து வேற ஒரு மார்க்சியம் அல்ல. இந்த மண்ணில் இருக்கிற புறச்சூழலை என்ன என்று தெரிந்து கொண்டு அதை அமுல்படுத்துவதுதான் மண்ணுக்கேற்ற மார்க்சியம் என்று சொல்லுவது. அதை புரிந்து கொள்வதற்கு இந்த வரலாற்றை எழுதி வைத்த அவர் யார், அவர் முதலாளித்துவ கருத்தாளர், அவர் வந்து இந்த கருத்தாளர், எதுவாக இருந்தாலும் அந்த சிந்தனை நமக்கு தேவைப்படுகிறது. அந்த சிந்தனை நம்மை வந்து மாற்றத்தை நோக்கி கொண்டு வர முடியும். அந்த சிந்தனையெல்லாம் நான் படிக்க மாட்டேன், ஒரே மார்க்சியம் தான் என்றால் நாங்கள் திருப்பி கேட்க வேண்டியதாக இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும், இரண்டும் ஒரே பொது உடைமை கட்சி தான். ஆனால் ஒரே விஷயத்தை ஏன் இருவரும் வேறு மாதிரி பார்க்கிறார்கள்? இந்தியாவில் இப்போ இருக்கிற மோடி அரசு பாசிச அரசா என்று கேட்டால் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆம் பாசிச அரசு என்கிறது. இதே சிபிஎம்ஐ கேட்டால் இல்லை, பாசிச கூறுகள் இருக்கிறது, ஆனால் வந்து அது பாசிச அரசு இல்லை என்று சொல்கிறார்கள். அதே போல்தான் 10% இடஒதுக்கீடு பார்ப்பனர்களுக்கு கொடுத்ததும் அவர்களுடைய பார்வை வேறையாக இருக்கிறது. ஏனென்றால் அங்கே தலைமை குழுவில் இருப்பவர்கள் பார்ப்பனர்களாக இருக்கிறார்கள். இதைத்தான் பெரியார் சொன்னார், இங்கே பார்ப்பனர்கள் ஆரியர்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளே நுழைந்தது வந்து புரட்சி செய்ய வேண்டும், கம்யூனிஸ்டை வளர்க்க வேண்டும் என்பதல்ல, கம்யூனிசம் வளரக்கூடாது என்பதற்காக சேர்ந்தார்கள் என்றார். இது நாம் இந்த புறச்சூழல்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இல்லை இல்லை அதை நான் தொடவே மாட்டேன், அவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் என்று விளக்குவது என்பது எங்க ஸ்டாலின் கூட ஹிட்லரோட கூட ஒப்பந்தம் செய்து கொண்டு ஒரு பாசிசத்தை முறியடித்தார். அதே மாதிரி மாவோ வந்து அந்த இதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளையே கொலை செய்து கொண்டு உணர்வோடு சேர்ந்து கொண்டு ஹிட்லர் இந்த இவங்க ஜப்பான் படைகளோடு எதிர்த்து முடித்தார்கள். இப்படி தொடர்ந்து வந்து அவர்கள் ஐக்கியத்துக்கு அவர் அந்த நாட்டில் இருப்பவர்களுடைய இணைத்து கொள்ளாமல், நம்முடைய தோழமை சக்திகளை இணைத்து கொள்ளாமல் நான் மட்டுமே செய்வேன் என்று சொன்னால் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.